வணக்கம். தவெகவில் சேரவுள்ள ஐந்து முக்கிய தலைவர்கள். விஜய் நடைபயணம் தொடங்க உள்ளார். பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்கட்சிக்கான கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. அக்டோபர் மாதம் நான்காம் தேதி இந்த பணிகளுக்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் நடத்தும் முதல் அரசியல் மாநாட்டிற்கு தமிழகம் மற்றும் தமிழகத்தை தாண்டி பிற மாநிலங்களில் இருந்தும் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என கூறப்பட்டாலும் கூட, இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து யார் யார் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள் என்பது பற்றி முறையாக அறிவிப்பினை வெளியிடவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் புதுச்சேரி மாநில முதலமைச்சரிடம் இது பற்றி கேட்டபோது, விஜய் அவர்கள் அழைத்தால் கண்டிப்பாக கலந்து கொள்வேன், ஆனால் இதுவரையிலும் எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை, அழைப்பு விடுத்தால் அது பற்றி ஆலோசிப்பேன் என கூறியிருந்தார். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தையும் முடிந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை அழைக்க திட்டமிட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருப்பதால் ராகுல் காந்தி கண்டிப்பாக இந்த மாநாட்டிற்கு வரமாட்டார் என காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டாலும், ஒருவேளை ராகுல் காந்தி வந்துவிட்டால் அந்த நேரத்தில் நாம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து அதே மேடையில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அவர் இதுவரையிலும் வாய் திறக்காமல் அமைதி காத்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் கூறப்பட்டாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இதுவரையிலும் எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. மேலும் விஜய் அவர்கள் தனது இறுதி படமான தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை முடித்துவிட்டு அதன் பின்பு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. மக்களை நேரடியாக சந்தித்தால் மட்டுமே தமிழக அரசியலில் காலூன்ற முடியும், வெற்றி பெற முடியும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அக்காலத்தை போன்று இக்காலத்தில் அரசியல் கட்சியை தொடங்கியவுடன் நடிகர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சராகிவிட முடியாது. எனவே அதனை உணர்ந்து தளபதி அவர்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளுக்கும் நடைபயணம் மேற்கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என தமிழக அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களோ நாங்கள் வெற்றி பெறுவோம், விஜய் அவர்களுக்கான எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. அனைத்து இடங்களிலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பிரகாசமான ஆதரவும் வரவேற்பும் உள்ளது என்று கூறி வருகிறார்கள். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்பது அப்பொழுதுதான் தெரிய வரும் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். நன்றி.